சொல்லுப்பா வணக்கம் சென்மாத சார் பேசிட்டேங்க சார் அவர் வந்து அறுபது முதல் பண்ணிடுறேங்கிறாரா சரி அறுபதுக்கு எல்லாம் ரெடியா இருக்குது அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி நான் கொடுத்துட்றேன் அஞ்சு வருஷத்துக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டா போட்டு கொடுத்துட்றேன் நான் ஆ அப்படிங்கிறாராம் இன்னொரு இருபதுக்கு வழி பண்ணி தரேன் உடனே பண்ண முடியாது அப்படிங்கிறாரா சரி கடந்த அறுபது கன்ஃபார்ம் ஆகிருந்து முதல் ஒர்க் அவுட் பண்ணுங்க சார் மீதி நாற்பதுக்கு வர வழி வேணும் சார் இவங்க பேசுவோம் நான் இவங்க அவர்கிட்ட பேசி பார்த்துட்டு உங்கள்ட்ட சொல்றேன் இதுக்கு வந்து வழிய பாருங்க சொல்லிட்டு அஞ்சு வருஷத்துக்கு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி சார் கொடுத்து அறுபது கொடுத்த கம்பெனிக்கு அட்வர்டைஸ் மாதிரி அப்படிதான் கரெக்டா இருக்காது ஆ அதான் சார் நான் நேராக தொண்ணூறுதா பார்த்து ஈவினிங் பேசிடுறேங்க சார் அறுபது ஒரு ரெடி பண்ணிவிட்டார் அறுபது ரெடி சார் இன்னும் இருபது ரெடி பண்ணிடுறேன்றான் இன்னொன்று சொன்னாரா நீங்கள் பெர்மிஷன் வாங்கி சொன்னீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச இன்னொருத்தர் சார் அவர் மூலமாக நான் நாற்பது பண்ணி சார் அது யாருன்னு நான் ஃபோனில் வேணா நேராக பேசிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன் நான் பார்த்து பேசிட்டு ஈவினிங் சார் யா ஃபர்ஸ்ட் சொல்லுப்பா வணக்கம் சண்மதா சார் பேசிட்டேங்க சார் அவர் வந்து அறுபது முதல் பண்ணிடுறேங்கிறாராம் சரி அறுபதுக்கு எல்லாம் ரெடியா இருக்குது அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி நான் கொடுத்துறேன் அஞ்சு வருஷத்துக்கு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு கொடுத்துட்றேன் நானு ஆ அப்படிங்கிறாராம் இன்னொரு இருபதுக்கு வழிபடுத்தி தரேன் உடனே பண்ண முடியாது அப்படிங்கிறாராம் சரி அதன்ட்டு சார் அறுபது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்னு நான் சரி அந்த அறுபதுக்கு முதல் ஒர்க் அவுட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க சார் மீதி நாற்பது வேறு வழி சார் சார்னா இங்கே முதல்ல வந்து இவங்கள பேசுவோம் நான் இது அவர்கிட்ட பேசி பார்த்துட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன் இதுக்கு வந்து வழிய பாருங்கன்னு சொல்லிட்டு அஞ்சு வருஷத்துக்கு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி கொடுத்தாங்க சார் கொடுத்து அறுபது கொடுத்துருவாங்க கம்பெனிக்கு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி அப்படின்னா கரெக்டாக இருக்காது சார் நான் நேரம் ஈவினிங் பேசுறேன் சார் அறுபதுக்கு இருபது ரெடி பண்ணா இன்னொரு சொன்னாரா நீங்க பெர்மிஷன் வாங்கி எனக்கு தெரிஞ்ச இன்னொருத்தர் சார் அவர் மூலமா நான் நாற்பது பண்ணி சார் அது நான் நேரா பேசிக்கிறேன்னு சொல்லிருக்கேன் நான் பார்த்து பேசிட்டு ஈவினிங் சொல்றேன் சார் தேங்க் யூ